அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ஊர்ல வாவா நகரத்தில் நான் இங்கே இருந்து ஒரு இருபது வருஷமா இமாமோட தொழுகிறேன். தொழுகும்போது அவரோட பொறுமைசாலி, யார் எதை சொன்னாலும் சாட்சி ச- பொறுமையா இருந்து இபாதத் செய்வாங்க. நல்லா ஊரை திருத்தி இருக்காங்க. பத்து பதினேழு இமாம்க உருவு பண்ணியிருக்காங்க, உண்டாக்கியிருக்காங்க. அவங்க ஆரம் அந்த இமாம்களை நல்ல மாதிரி ஓத வச்சு அசரத்தா உருவாக்கி விட்டுருக்காங்க. நல்லா இபாதத் செய்யக்கூடிய ஆள் தான், பொறுமையான ஆள் தான். இது நாற்பது வருஷம் நல்லா பொறுமையா இபாதத் செஞ்சு நல்லா ஊரையும் நல்ல மாதிரி திருத்திருக்காங்க. துவா ஓதுறது, மற்ற இந்த இதுகள் செய்யறதெல்லாம் அவங்க நிப்பாட்டி, நீங்களே துவா ஓதிக்கோங்க, நீங்களே அல்லாட்ட கேட்டுக்கோங்க, நிலையே அல்லா அல்லா தொழுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல imam தான். நாற்பது வருஷம் நல்லா பணியாற்றி இருக்காங்க. அல்லாவுக்காக பொறுமைசாலி தான். அவருக்கு நல்லா ஆண்டவன் அல்லாவுடைய உதவி கொண்டு நல்ல சிறப்பான இருந்து இந்த சிறப்பா கொடுத்துருக்காங்க இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் அப்துல் ரஹீம், வாவா நகரம். நமது பெரிய அசரத்து இசாக் அசரத் அவர்கள் நமது ஊரில் சுமார் நாற்பத்தைந்து ஆண்டு ஆண்டு காலமாக இமாமாக இருந்தார்கள். மிக சிறப்பாக பணியாற்றினார்கள். பின் அவருடைய பணிகள் அதிகமாக இருந்தது. நம்ம ஊரில் ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் நிறைய சிறுக்கான விஷயங்கள் இருந்தது. அதெல்லாம் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை அதை விட்டு வெளியே வந்தாங்க மக்கள். என்ன மிக அழகாக பயான் பண்ணக்கூடிய imam அவர்கள் ரொம்ப சிறப்பாக இருந்தார்கள். அவர் மூலியமாக நமது ஊரில் நிறைய இமாம்கள் உற்பத்தி ஆனார்கள். அவர்களும் நல்லபடியாக இருக்கார்கள். நம்ம ஊர்ல இருந்து அவர்கள் இன்னை இன்னைய தேதியிலிருந்து அவர்கள் விடைபெறுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவருடைய பணி மீண்டும் தொடரும். ஏன்னா அவர் ஓதி கொடுத்த ஆட்கள் எல்லாருமே இங்க இருக்காங்க. அதனால அது பணி முடியாது, அவருடைய பணி தொடர்ந்துகிட்டே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அவர் சிறப்பாக இருக்க அல்லாஹ்ட்ட துவா செய்கிறேன்.